கோடி கோடியாக கொட்டி வச்சிருந்தாலும், தங்கமும் வைரமும் குவிந்திருந்தாலும் மன அமைதி இழந்து தவிப்பவர்கள் பலர் உண்டுங்க. பணமே இல்லைனாலும் நிம்மதியோட மன அமைதியோட இருக்கிறவங்களும் இன்னைக்கு இருக்காங்க. மன அமைதி வேண்டும் அப்படின்றவங்க திரிசூலம் ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத திரிசூலநாதர் ஆலயத்திற்கு சென்று வந்தால் மன அமைதி கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கையாகும். ஆதி காலத்தில் இந்த தலம் வானவன் மாதேவி, சதுர்வேதி மங்கலம், திருநெற்று சோழநல்லூர், திருச்சுரம், சுரத்தூர், பிரம்மபுரி என்றெல்லாம் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டது. இத்தலத்து ஈசனின் பெயர் திரிசூலநாதர் என்பதால் நாளடைவில் திரிசூலம் என்று பெயர் நிலைத்து விட்டதுங்க. ஒரு தடவை இந்த தலத்துக்கு வந்த பிரம்மன் தனது படைப்பு தொழில் எந்தவித இடையூறும் இல்லாமல் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று இப்பகுதியில் ஒரு குளம் ஏற்படுத்தி அதன் அருகில் ஒரு லிங்கத்தையும் ஸ்தாபித்து வழிபட்டு ஈசனின் அருளை பெற்றார். இதனால் தான் இந்த ஊருக்கு பிரம்மபுரி என்றும் இத்தலத்து ஈசன் பிரம்மபுரீஸ்வரர் என்றும் அழைக்கப்பட்டார். ஈசன் கிழக்கு முகமாக உள்ளார். ஈசனின் இடதுபுறம் சொர்ணாம்பிகை நின்ற கோலத்தில் உள்ளார். தங்க கரத்தோடு அவர் அருள்பாலிப்பதை காணலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் திரிபுர சுந்தரி அம்மன் சந்தனகாப்பு அலங்காரத்தில் காட்சி தருவாள். அன்று அவளை வழிபடுபவர்களுக்கு மன அமைதி உண்டாகும் என்பது நம்பிக்கை. கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக திரிபுர சுந்தரிக்கு வெள்ளிக்கிழமைகளில் சந்தனகாப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதுவும் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் பூப்பாவாடையுடன் சந்தனகாப்பு அலங்காரம்.